சீமான் அவர்களை வந்து தமிழ் தேசிய தலைவர் அப்படின்ற மாதிரி ஒரு சொல்லப்படுது. அதை பத்தி.
சீமான் வந்து தமிழ் தேசிய தலைவர்லாம் கிடையாது. அவரு அவர் பேசுறது தமிழ் தேசியமும் கிடையாது. அவரை நம்பி இருக்கிற தம்பிகளுக்கு கொஞ்சம் அப்படி நினைச்சிட்டு இருக்காங்க, அவர் பேசுறது தமிழ் தேசியம் அப்படின்னு நினைக்கிறாங்க. சில நேரங்கள்ல ஒரு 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 சீமான் பேசுறது நல்லா உற்று நோக்கணும். ஒரு மேடையில தமிழ் தேசிய கருத்து பேசுவார், தனி நாடு வரணும், நம்ம தனி நாடா இருந்தா அந்த பிரச்சனை எல்லாம் வராது, தமிழ்நாடு தனிநாடா இருந்தா அந்த மாதிரிலாம் நடக்காது அப்படின்னு ஏதோ ஒரு விஷயத்த சொல்லுவார். ஆனா இன்னொரு மேடையில இந்தியாவே நம்ம நாடுதான் அப்படின்னு பேசுவார். அப்போ சீமான் பேசும் கருத்து வந்து தமிழ் தேசியத்துக்கு முரணான கருத்துக்கள் நிறைய இருக்கு. சீமான் வந்து இந்துத்துவத்தை ஆதரிக்கிறாரு. தமிழ் தேசியத்துக்கு எதிரி யாருன்னா இந்தியா தான் தமிழ் தேசியத்துக்கு எதிரான கருத்து. அதாவது இந்திய ஒன்றியத்திலிருந்து தமிழ் தேசியங்கிறது தமிழ் தமிழ்நாடு தனிநாடு பிரிஞ்சு வரணும், இதுதான் தமிழ் தேசிய கருத்துன்றது. ஆனா இந்திய ஒன்றியத்துக்குள்ளதான் இந்துத்துவம் இருக்கு. அதை இந்துத்துவத்துக்கு எதிரான கருத்தியல் தான் தமிழ் தேசியம். இந்துத்துவத்துக்கு எதிரான கருத்து தான் தமிழ் தேசியம்ன்றது அவருக்கும் தெரியும். அதே வேளையில தமிழ் தேசியத்துக்கு எதிரான ஒரு கருத்து தான் இந்திய தேசியம்ன்றது. அதாவது இந்திய தேசியம் வேறு, தமிழ் தேசியம் வேறு. சீமான் என்ன பண்றாருன்னா இந்துத்துவத்தை ஆதரிக்கிறாரு. அப்ப நீங்க இந்துத்துவத்தை ஆதரிக்கிறீங்கன்னா இந்தியாவையும் ஆதரிக்கிறீங்கன்னு தான் அர்த்தம். அவருடைய ஆசை ஒரு நாமளும் என்ன சொல்ல வர்றாரு, நான் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சரான எல்லாம் சரி பண்ணிடுறேன். அப்ப ஒரு தமிழ் தேசிய தலைவர் இல்லையே. தமிழ்நாடு எங்க இருக்கு? தமிழ்நாடு இந்திய அரசாங்கத்துக்குள்ளதானே இருக்கு, இந்திய ஒன்றியத்துக்குள்ளதானே இருக்கு. அவர் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக இருந்தாலும் அவருடைய கனவா பேசுறாரு. அப்படி இருக்கும்போது அவர் தமிழ் தேசிய தலைவரே கிடையாது. இந்துத்துவத்தை ஆதரிக்கிறாரு. இந்துத்துவத்தை ஆதரிச்சதாக ஆதரிச்சாலே அவர் தமிழ் தேசியத்துக்கு எதிரானவர். தமிழ் தேசியம் உண்மையான தமிழ் தேசியம்னா இந்துத்துவத்தை ஆதரிக்க கூடாது, இந்திய தேசியத்தை ஆதரிக்க கூடாது. அப்படி ஆதரிக்காம இருந்தாதான் உண்மையான தமிழ் தேசியவாதி. அவர் ஒரு சாதி சங்கங்களின் கூட்டமைப்பை தான் வச்சிருக்காரு. அவர் கூட இருக்கிறவங்க எல்லாம் ஒரு சாதி சங்கங்களின் கூட்டங்கள் தான் வச்சிருக்காரு. இந்த சாதி வெறியை பேசுறவங்க அந்தந்த பகுதிக்கு போகும்போது அந்தந்த சாதி வெறியை பேசுறாங்க. இதுதான் ஒரு தமிழ் தேசியம் பேசிக்கிட்டு இருக்காரு. ஆனா உண்மையான தமிழ் தேசியம் சீமான் பேசல, பொய் தமிழ் தேசியம் தான் பேசிக்கிட்டு இருக்காரு.